ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து இந்த உருளைக்கிழங்கு பச்சரிசி மாவு வச்சு ஒரு சூப்பரான ஸ்கின் ஒயிட்னிங் சோப் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சீவி வச்சுருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்குலேருந்து சாறு எடுத்துக்கலாம். இந்த சீவன உருளைக்கிழங்கு வந்து இப்படி புழிஞ்சோம்னா இதில் வந்து சாறு வரும். ரோஸ் எசன்ஸ், ரோஸ் ஆயிலுக்கு பதிலாக வந்து நம்ம ரோஸை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி இதில் இருக்க சாறை எடுக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரோஸ் அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ளேவர், அந்த வாசனைக்காக மட்டும்தான் ரோஸ் ஆட் பண்ணுறோம். அடுத்ததாக வந்து சோத்து கத்தாழை, இந்த அடியை வந்து கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம். சைடில் இருக்க ரெண்டு பக்கமும் முள்ளை எடுத்துக்கலாம். வந்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒரு கப்பில் வந்து கிழங்கு சாறு, உருளைக்கிழங்குலேருந்து நம்ம எடுத்து வச்சு சாறை ஆட் பண்ணிக்கலாம். அடித்து வச்சுருக்க அலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம இன்றைக்கி அரிசி மாவு உருளைக்கிழங்கு வச்சு சோப் செய்கிறோம். இதுக்கு பதில் வந்து நம்ம வேப்பிலை, துளசி, குப்பைமேனி, பப்பாயா எது வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். அதாவது இதை ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மீஷோவில் வாங்கின சோப் பேஸு 1 கிலோவை ஆர்டர் பண்ணி வாங்கினோம். இது வந்து 250 கிராம் நம்ம அளவு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் வைக்க போகிறோமோ அதில் வந்து நம்ம கட் பண்ண சோப் பேஸை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து இதை வந்து நம்ம உருக்க போகிறோம். ஒரு கடாயில் வந்து தண்ணி நல்லா விட்டு தண்ணி கொதிக்கிட்டோன்ட்டு அதில் வந்து ஸ்டாண்ட் வச்சு நம்ம கட் பண்ண சோப் பேஸ் பாத்திரத்தை வந்து இதில் வச்சுருக்கோம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கிக்கலாம். சோப் பேஸ்லாம் பாருங்கள், நல்லா உருகி வரும். உருக ஸ்டார்ட் ஆகுது அந்த ஆவியிலே.
சோப் பேஸ் வந்து நல்லா உருகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்க அரிசி மாவு இதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக பியூர் கோகோனட் ஆயில் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு மோல்டு இருந்தால் மோல்டில் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நம்ம கிட்டே இருக்க சின்ன சின்ன கப்பு அதிலே வந்து ஆட் ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டில் இருக்க சின்ன கப்புங்கெல்லாம் எடுத்து அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தடவி வச்சுருக்கோம். இப்போ இதில் ஆட் நம்ம ஊற்றிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. இது வந்து ஒரு 5லேருந்து 6 மணி நேரத்துக்கு நல்லா ஆறணும். ஆறுச்சுன்னா வந்து நல்லா சோப் கன்சிஸ்டன்சி வந்துடும். ஆற ஆற தான் வந்து கெட்டியாகும். நம்ம ஆறுனதும் இது எப்படி வந்திருக்குன்னு எடுத்து காட்டுறோம்.
வந்து நல்லா ஆறிடுச்சு சோப்பு. இப்போ கத்தியை வச்சு லைட்டாக சுற்றி எடுத்து விட்டால் நல்லா எடுக்க வந்துடும். சூப்பராக நம்மளோட ஹோம்மேட் சோப் ரெடி.